அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Company லால பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான டாபிக் தான் இந்த FOREIGN COMPANY. பிக் கொஸ்டின்ஸ்லேயும் அடிக்கடி கேட்குறாங்க, ஸ்மால் கொஸ்டின்ஸ்லையும் அடிக்கடி கேட்குறாங்க. பிக் கொஸ்டின்ஸில் கேட்கும்போது வேறு ஏதாச்சும் கம்பெனி கூட கம்பைல் பண்ணி கேட்பாங்க. அதை மட்டும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். What is foreign company? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு கண்ட்ரிஸை கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. ஒன்று இந்தியா, இன்னொன்று ஜப்பான், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைனா அப்படின்ற ஒரு நாடுகளை கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு. எதற்காக அப்படின்னும் போது இந்த ஒரு சின்ன பேராகிராஃபை படிக்கும்போது நமக்கு மிக மிக எளிமையாக புரிய வந்துடும். தங்களுடைய நாட்டில் பிரதான நிறுவனத்தை வைத்துக்கொண்டு, இந்த இடத்துல கார்ப்பரேட் ஆஃபீஸ் தான் பிரதான நிறுவனம், இவங்க தான் பார்த்தீங்கன்னா மெயின் கம்பெனி அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மெயினான ஒரு கம்பெனியை இவங்களை வச்சுக்கிட்டு பிற நாடுகளில், பிற நாடுகள் என்ன, அது இந்தியாவாக இருக்கட்டும் இல்லை சைனாவாக இருக்கட்டும், பிற நாடுகளில் தங்களுடைய நிறுவனத்தின் கிளையை, ஜப்பான் நிறுவனத்தினுடைய கிளையை நிறுவினால் அந்த நிறுவனத்தின் பெயர்தான் FOREIGN COMPANY எனப்படும். இவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஒரு விவகாரம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருந்துச்சுன்னா இதற்குண்டான முழு பதிலை நீங்கள் கொடுத்ததா அர்த்தம். அதன் பிறகு ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை கொடுக்கும்போது அந்த ஆன்சர் ஷீட்டு மிக அழகாக நேர்த்தியாக வந்துடும். ஒரு ஃபாரின் கம்பெனியை தனது நாட்டில், அதாவது பிற நாட்டில் நிர்வகிக்கணும்னா அந்த நாட்டுடைய இறையாண்மையை அவங்க கடைபிடிச்சு தான் ஆகணும். அந்த இறையாண்மையெல்லாம் யார் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறையாண்மை மீன்ஸ் என்னென்னா நம்மளுக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கட்டுப்பாடுகளை யார் நிர்வகிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக ஒரு கம்பெனி தொடங்கும் போது என்னெல்லாம் நம்மளுக்கு கேள்விகள் கேட்கப்படுமோ அதே போன்ற கேள்விகள் இவர்களுக்கும் கேட்கப்படும். ஏஓஏ என்று சொல்லப்படுகின்ற ஆர்டிகிள் ஆஃப் அசோசியேஷன், எம்ஓஏ என்று சொல்லப்படுகின்ற மெமோரண்டம் ஆஃப் அசோசியேஷன், இந்த மாதிரியான விவகாரங்கள்லாம் இவங்க ஃபில் பண்ணி செஞ்சு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவர்களுடைய நிறுவனத்தின் தனது கிளையை தனது, அதாவது இந்தியாவில் நிறுவுவதற்குண்டான விஷயத்தை இவங்க கேட்பாங்க. அவ நமக்குண்டான கான்செப்ட்லாம் ஃபுல்ஃபில் ஆகும்போது அந்த நிறுவனத்தை இங்கே வந்து நிறுவிக்கொள்ள இந்தியா அனுமதிக்கும். அப்படி அனுமதிச்சிச்சுன்னா அந்த நாட் அந்த கம்பெனியுடைய பெயர் தான் FOREIGN COMPANY என்று பெயர். இது அழகாக ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் எழுதலாம். கண்டிப்பாக இல்லுஸ்ட்ரேஷன் இல்லாமல் வராதிங்க. இல்லுஸ்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எந்தெந்த சின்ன சின்ன கொஸ்டினாக இருக்குதோ அதுக்கெல்லாம் இம் இல்லுஸ்ட்ரேஷன் மெயினாக ஃபிக்ஸ் பண்ணி எழுதுங்க. ஏ என்கின்ற ஒரு கம்பெனி ஜப்பானில் இயங்கி வருகிறது, தனது கார்ப்பரேட் நிறுவனத்தை த ஜப்பானில் இயங்கி வருகிறது, அது அதன் தனது கிளையை இந்தியாவில் நிறுவினால் இந்தியாவில் நிறுவப்பட்ட கிளையின் கிளை நிறுவனத்தின் பெயர்தான் FOREIGN COMPANY என்று பெயர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வாங்க உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில்.
மேலும் பல கட்டுப்பாடுகள் இருக்குது நம்மளுடைய நாட்டில் வந்து இயங்க கம்பெனி ஆரம்பிக்கணும்னா அந்தந்த கட்டுப்பாடுகளை பற்றின ஒரு சில விவரங்களை நீங்கள் எழுதி தான் ஆகணும். அதே போல் சைனாவுக்கு போகும்போதும் அங்கே ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். என்னென்ன கட்டுப்பாடுகள் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேர பணி கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சில கட்டுப்பாடுகள் நம்ம நாட்டில் இருக்குது இல்லையா? என்னதான் இருந்தாலும் பெண்களை பார்த்தீங்கன்னா, அதாவது சம்பந்தம் இல்லாத நைட் ஷிஃப்ட்டு கொடுக்காதீங்க, அவ்வளோதான். சம்பந்தம் இருக்கிற பட்சத்தில் நைட் ஷிஃப்ட்டு கொடுக்கலாம், சம்பந்தம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அதுதான் நம்மளுடைய இறையாண்மையாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதிரியான ஒரு சில கட்டுப்பாடுகளுக்கு இவங்க சைன் போட்டுட்டு உள்ளே என்ட்ரி ஆகி வந்தாங்கன்னா அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிச்சு அவங்களுடைய நிறுவனத்தை நடத்தி அவர்களும் லாபம் ஈட்டிக் கொள்ளலாம். நமது இந்தியாவின் இந்தியாவும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பாதையில் செல்லும் என்பதில் சிறிதளவும் ஐயம் கிடையாது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக சாரதி லா ஸ்டடீஸோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக கிளாஸ் எடுக்கிற வேலை கிடையாது. ஜஸ்ட்டு என்ன விஷயன்றது சொல்லிட்டா போதும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வேறு லெவலில் யோசித்து எக்ஸாம் எழுதுகிற ஆள். கொஞ்சம் உங்களுடைய புத்தகத்தை ரீட் பண்ணிங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். வேறு மாதிரி எக்ஸாம் எழுதுவீங்க, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நானும் இந்த மாதிரி நிலையிலிருந்து வந்தவன் தான். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.